ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது சரியான வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஒரு பதினஞ்சு ஏக்கர் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் நம்மளோட கிணறு. ஸோ இந்த நம்ம பதினஞ்சு ஏக்கரோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே சமயம் நீங்கள் ஏதாச்சும் இடம் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஓகே, வாங்க இப்போ இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இது வந்து டோட்டல் ஏரியான்னு வந்து பார்க்கும்போது இது வந்து பதினஞ்சு ஏக்கர். இப்போ இந்த பதினஞ்சு ஏக்கரில் நமக்கு ஒரு சூப்பரான FARM HOUSE வந்துடும். இப்போ புதுசாக வந்து இவங்க கட்டினது இந்த FARM HOUSE இவங்க யூஸுக்காக கட்டிருக்கிறாங்க. பட் இவங்க யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இந்த பதினஞ்சு ஏக்கரில் நமக்கு இந்த FARM HOUSE முன்னாடியே வந்துடும். நம்ம இப்போ தோட்டத்துக்குள்ளே வந்ததுனால நான் உங்களுக்கு இங்கிருந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சரியான FARM HOUSE with car பார்க்கிங்கோட. அப்படி இருக்கும்போது நமக்கு இதில் ஒரு FARM HOUSE வந்துடும். வாட்டர் சோர்ஸுங்கிறது உங்களுக்கு நான் பாருங்கள் காமிச்சிட்டேன். வாட்டர் சோர்ஸுங்கிறது உங்களுக்கு முதல்லயே நான் காமிச்சிருப்பேன், இருந்தாலும் மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். கிணறு தண்ணிக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு ஏக்கரில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து தென்னை மரமாக தான் இருக்குது. பின்னாடி வந்து ஒரு பள்ளம் ஒன்று வருது. ஸோ வந்து அந்த பள்ளத்தில் தண்ணி எப்போவுமே வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு வந்து அதுதான் இன்னொரு மெயின் வாட்டர் சோர்ஸ். ஸோ வந்து தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. இன்னொன்று போரு. போருன்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு நாலு போர் இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் நமக்கு வந்துடுது. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் இபி சர்வீஸ், போரு இதெல்லாம் காமன் தான், அது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது உங்களுக்கு அந்த பள்ளத்தையும் கடைசியாக காட்டுவோம் பாருங்கள். ஸோ தண்ணிக்கு நம்ம பயப்படவே பயப்படவே வேண்டாம். அந்த மாதிரி கேரண்டியாக சொல்கிற மாதிரி ஒரு இடம் தான் இது. இன்னொன்று டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கையெழுத்து டாக்குமெண்ட் கிளியராக வச்சுருக்கிறாரு. ஸோ வந்து இது நம்ம வாங்கி ஃபென்ஸ் போட்டாலுமே நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவசியாக நமக்கு வந்துட்டு போகிறதுக்கு இந்த இடம் அருமையாக செட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் வந்து சொல்ல போனால் இப்போ இதில் தேங்காயின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட் டைம் இவங்க வந்து இப்போ லாஸ்ட் டைம் தேங்காய் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு வண்டி தேங்காய் விழுந்திருக்கு. அதாவது ஒரு வண்டிக்கு ஆயிரம் தேங்காய். அப்படி இருக்கும்போது இருபத்தி ரெண்டாயிரம் தேங்காய் வந்து இப்போ லாஸ்ட் டைம் இவங்க தேங்காய் ஓடும்போது விழுந்திருக்குது. உங்களுக்கு இப்போ இந்த பள்ளத்தை காமிச்சிட்ருக்கேன். இப்போ இந்த சைடு இவங்க க்ளீன் பண்ணி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து இன்டர் கிராப் ஏதாச்சும் ஒன்று போடலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதனால தான் இப்போ இது க்ளீன் பண்ணி விட்டுருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் உடனடி கிரயமாக இருந்தால் உடனடி கிரயமாக இருந்தால் ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபாய்னா கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ரேட் வைஸ் நமக்கு கம்மியாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சியிலேருந்து செமனாம்பதி போகிறோம் பார்த்தீங்களா, அந்த செமனாம்பதி பக்கம் தான் இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வருஷத்துக்கு உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு மழை கிடைக்கும். அதாவது கேரளா மழையும் கிடைக்கும், தமிழ்நாட்டு மழையும் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நான் அதுதான் வாட்டர் சோர்ஸ்ன்னு நான் சொன்னது. ஸோ வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. உங்களுக்கு பெரிய லேண்ட் வால்யூம் இருக்கிற ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த லேண்டு பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், இந்த இடத்துக்கு பின்னாடி தான் பள்ளம். அப்படி இருக்கும்போது அதில் தான் தண்ணி ஓடிட்டுருக்கும். நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவு கவர் பண்ணி காட்டுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you.